எங்களுக்கு பாளையங்கோட்டையிலேருந்து வரோம்.
இன்னைக்கு எப்படி மாடு வாங்க வந்தீங்க?
எப்படி வாங்கினா
பால் மாடா, ஒரு சென மாடா, கண்ணுக்குட்டியோட இருக்கணுமா?
இது பால் மாடு.
ம்,
கண்ணுட்டி மாடுமா இருந்தால் ரொம்ப நல்லது.
நல்லது.
ஆமாம், சில மாடு வந்து கண்ணுட்டி இல்லாமலே பால் கொடுக்கும்.
சரி சரி.
சிலது கண்ணுட்டி இருந்தால் தான் பால் கொடுக்கும்.
ம் ம்.
அது நம்ம கறக்கிற மெத்தடை பொறுத்து இருக்கு.
சரி, இது வீட்டு தேவைக்கா இல்லை பண்ணையில பால் கறந்து விற்கிறேக்கா?
பால் கறந்து விற்கிறது தான்.
இல்லை,
ஏற்கனவே ஒரு 5 மாடு கிடக்கு.
5 மாடு கிடக்கு, இதோட சேர்த்து 6.
6 மாடு.
இந்த மாதிரி பண்ணை தேவைக்கு வாங்குறது நம்ம எப்படிப்பட்ட மாடுகளை செலக்ட் பண்ணணும்?
மாடு வாங்குறோம்னா ஆமாம்,
இல்லை எல்லாரும் ஹெச்எப் வாங்குறாங்க, நிறைய பால் கொடுக்கும் அப்படின்னு. நீங்க இந்த மாதிரி கிராஸ் வெட்டில் வாங்கியிருக்கீங்களா?
கிராஸ் ரோட்டில் வாங்கினோம்னா பால் நல்லா திக்னஸ் இருக்கும்.
ம் ம்.
அடுத்தாப்புல கறவைக்கு நல்லா இருக்கும்.
கறவைக்கு நல்லா இருக்கும், பால் திக்னஸ், டிகிரி, SNF, fat இதெல்லாம் நிற்கும்.
ஆமாம் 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 ஆமாம்.
சரி சரி. இது என்ன ரகத்தில் வரும்?
இது வந்து உங்களுக்கு சிந்து கிராஸு.
சிந்து கிராஸ். இதெல்லாம் பால் எவ்வளோ இருக்குன்னு சொல்லியிருக்காங்க?
இது 4 5 9 இருக்கும்.
9 இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. நீங்க எவ்வளோ எதிர்பார்க்குறீங்க?
இருக்கும் 9 இருக்கும்.
இருக்கும். ஈத்து எத்தனாவது ஈத்துன?
இது ரெண்டாவது ஈத்து.
ரெண்டாவது ஈத்து. சரி, விலை என்ன சொன்னாங்க, எப்படி வாங்கிருக்கீங்க?
விலை 35 சொன்னாங்க.
சரி,
நாங்கள் ஒரு 29 ரூபாய்க்கு முடிச்சோம்.
35 சொன்னதை 29.
9க்கு முடிச்சோம்.
விலை எப்படி இருக்கு? சரிதானா?
பரவாயில்லாத விலை.
ரெண்டு ஒட்டான் காளை நல்லா ஒரிஜினலா இருக்கு. அப்பா நிக்கட்டுண்ணே. அண்ணா, எந்த ஊர்ல இருந்து வரீங்க? வியாபாரியா சம்சாரியா?
வியாபாரிண்ணே, தூத்துக்குடி மாவட்டம் சாத்தான்குளம்.
வியாபாரி தான். உங்க பேரு?
ஆமாம், என் பேர் மணிகண்டன்.
மணிகண்டன், தூத்துக்குடி மாவட்ட வியாபாரி. இன்னைக்கு எவ்வளவு காளைகள் கொண்டு வந்தீங்க? இதே மாதிரி
அண்ணா 2 ஜோடி கொண்டு வந்தேண்ணே.
2 ஜோடி.
2 ஜோடி கொண்டு வந்தேன்.
இது என்ன ரகத்துல வருது?
இது ஒட்டங்கால்ண்ணே.
ஒட்டான் ரகம். ஒட்டான் ரகத்தோட சிறப்பு சொல்லுங்க.
அண்ணா இது வண்டிக்கு நல்லா இருக்கும், ரேஸுக்கும் இருக்கும், நல்லா இருக்கும். இழுவைக்கு நல்லா வேலை செய்யணும். வேலையில நம்பர் 1 மாடு.
இப்போ இது என்ன பழக்கத்துல இருந்தது?
என்ன உழவு அடிச்சிருக்கோம், வண்டி மாட்டியிருக்கேண்ணே, தகர வண்டி.
பல்லு
பல் போடலண்ணே, கண்ணுக்குட்டிண்ணே.
பல்லு போடாத கண்ணுக்குட்டி இன்னும் வச்சு வளர்த்துக்கலாம், உழவுக்கு எதுக்குனாலும் பழகிக்கலாம், கை பழக்கத்துக்கு.
ஆமாம், எதுக்குனாலும் பழக்கலாண்ணே, தோரணையாக உள்ள மாடு.
சரி, என்ன விலை நான் சொல்லிக்கிட்டு இருக்கீங்க?
என்ன 70,000 சொன்னால் 65,000 விட்டுருவாண்ணே.
65 நாள் விட்டுறலாம். கேள்வி எது வரைக்கும் இருக்கு?
ஆமாம், 60. என்னண்ணே அண்ணா கேள்வி 60 ரூபாய்க்கு கேட்காங்கண்ணே.
கேள்வி 5னா கையில கொடுத்துடலாம்.
ஆமாம்,
சரி, உங்க நம்பர் சொல்லுங்கண்ணே.
91 91 59 51 39 86.
91 ஆ ஆ ஆ 7. சரி, ரைட்.
ஆமாம்,
தேவைப்படுறவங்க அண்ணன் நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்க. தேவைப்படுறவங்க மட்டும் கான்டாக்ட் பண்ணுங்க. விவரம் கேட்குறவங்க கால் பண்ணாதீங்க.
கால் பண்ணாங்க.
ரைட்டு. இன்னைக்கு மாடு வாங்கின ஸ்டோரியை பத்தி சொல்லுங்க. எப்போ வந்தீங்க, எவ்வளோ மாடை பார்த்தீங்க?
மாடு 100 மாடு பார்த்துப்பேன்.
சந்தையில் வந்து அவ்வளோ மாடையும் பார்த்தாச்சு.
இந்த 2 மாடு தான் பிடிச்சது.
சரி, ரெண்டுக்குமே கண்ணுக்குட்டி இருக்கா? ஒண்ணுக்கு தான் இருக்கு?
ரெண்டு இடம் கண்டி, ரெண்டு கண்டி இருக்கு.
ரெண்டுக்குமே கண்ணுக்குட்டி இருக்கு. நல்ல ஒரே கலர்ல வாங்கியிருக்கீங்க.
ஒரே கலர்.
இது ஈத்து எத்தனாவது ஈத்து?
3000, அது 2000, அது 2000, 2000.
அது ரெண்டாவது ஈத்து. இதுக்கு என்ன கண்ணு, அதுக்கு என்ன கண்ணு?
அதுக்கு காளைங்கன்னு இதுக்கும் காய் ரெண்டும் காய்ங்க தான்.
ரெண்டுமே காலக்கண்ணு தானா? இது எப்படி பால்லாம் எவ்வளோ இருக்குன்னு சொல்லியிருக்காங்க?
4 நாள் ஒரு நேரம் 8 லிட்டர்.
4 நாள் 8 லிட்டர் அவங்க சொன்னது. சரி, நீங்கள் எல்லாம் செக் பண்ணிடலாம்.
நான் கறந்து பார்த்து மாடு செக் பண்ணேன்.
போனா இங்கனா காம்பு தூரி.
குணத்து ஃபஸ்ட்டுண்ணே, அவன் கறந்து ஃபஸ்ட்டுண்ணே.
சரி, நல்ல மாடு.
குணத்து நல்ல மாடு.
இது எவ்வளோக்கு முடிஞ்சது?
35 35 70 ஒரே அவர்
ரெண்டும் ஒரே வியாபாரிட்ட முடிச்சிட்டீங்களா? அப்போ 35 35 70.
70.
சரி, என்ன தேவைக்காக மாடு வாங்கியிருக்கீங்க?
கறக்கு சம்சாரிக்கு மாடு.
சம்சாரி மாடு. இல்லை கலந்து பால் ஊரு வித்துறீங்களா அப்படி?
பால் ஊற்றுவாங்க. அப்படி பால் விற்கிதான்.
சரி, பால் எவ்வளோக்கு விற்கிறீங்க?
பால் 33 ரூபாய்க்கு போகும் லிட்ரு.
33. இந்த மாடு இப்போ ஒரு மாடு வாங்குறோம், அந்த மாடு பால் கறந்துக்கிட்டு இருக்கு. இதெல்லாம் எத்தனை மாசம் கறக்கும்?
10 மாதம் கறக்கும்.
10 மாசம் கறக்குமா?
10 மாதம் கறக்கும்.
சரி, அதுக்கப்புறம் சென்னை ஆனவுடனே வேற மாடை நம்ம பார்க்கணும்.
பார்க்கணும். பால் இல்லை பார்க்கணும், வாங்கிட்டே இருக்கணும்.
இப்படியே மாற்றி மாற்றி வாங்கிட்டு இருக்கணும். சரி,
2 லிட்டர் வந்து கொடுத்துட்டு வேறு மாடு வாங்கிடணும்.
இந்த மாடு வளர்த்து பால் விற்கிறதுல என்ன லாபம், என்ன கஷ்டம்?
ஏன்னா அது ஒரு கிறுக்கு தானே. எனக்கு பால் மாடுலாம் இருக்க முடியாது.
ரொம்ப செலவு வேற ஆள் வேலைக்கு போக வேண்டாம்.
அது பால் மாடு குறைஞ்சா வேறு மாடு வாங்கணும். மாடு கொடுத்து
இந்த தொழிலை பிடிச்சவங்க வெளியே போக முடியாது.
வேற வேறு தொழில், இதே தொழில் தான். இதே மாற்றி மாற்றி வாங்கிட்டே இருந்தேன். இதை விட இன்னும் 2 மாடு அது வாங்க நல்ல மாடு, அது வாங்க தான். அதே இதே தொழில்
ஒன்று வாங்க, ஒன்றை கழிக்க, ஒன்று வாங்க.
கொடுத்தாங்க.
எல்லாமே பொட்டக்கண்ணு குட்டியாக கொண்டு வந்திருக்காங்க. எல்லாம் சந்தைக்கு காலக்கண்ணு தான் வரும். இது வளர்ப்புக்கு உள்ள பொட்டக்கண்ணு குட்டி வாங்கி விட்டீங்கன்னா ஒரு வாட்டுக்கு தோட்டங்கிட்ட இருந்துச்சுன்னா அப்படியே நீங்கள் வாங்கி விட்டீங்கன்னா ஒரு 2 வருஷம் கழிச்சு ஒரு தனி அமௌண்ட்டில் நிற்கும். நல்லா செலெக்ஷன் பண்ணி வாங்கணும். நல்லா இருக்கும் எல்லாமே. இது வந்து விலை வந்து நம்ம நல்லா பார்கெயின் பண்ணி வாங்கிக்கலாம். ஒரு 5, 6, 7, 4 அப்படின்னு நம்ம திறமையை பொறுத்து பார்கெயின் பண்ணி வாங்கிக்கலாம். ஒன்றும் அமையலை, அமையலை பார்த்துக்கிட்டே இருக்கீங்க.
மாடு ஒன்றும் அமையல நமக்கு. ஆமாம், பார்த்துட்டே இருக்கோம்.
வீட்டு தேவைக்காகவா பால் கறந்து விற்கிறீங்களா?
வீட்டு தேவைக்கு தான்.
எப்படி விற்றுக்கிட்டு தான் இருக்கீங்க?
ஆமாம், பால் விற்க தான். ஆமாம்,
சரி, என்ன ரேட்டுக்கு பார்த்தீங்க?
நான் ஒரு 25-30 கிலோ பார்த்தேன்.
சரி,
மாடு அதுக்கு மேலே ரொம்ப சொல்கிறாங்க.
ம்
அதுக்கு நம்மளுக்கு கட்டாது. அதெல்லாம் வந்துட்டேன்.
25 30க்குள்ளன்னா பால் எத்தனை லிட்டரு
பால் 3 லிட்டர் இருந்தாலும் நம்ம இற வச்சிடலாம். அது இற வச்சு ஏற்றிடலாம் பாலை.
இற வச்சு ஏற்றிக்கலாம். பார்த்துக்கிட்டே இருக்கீங்க, ஒன்றும் அமையலை.
பார்த்துட்டு தான்.
வந்தீங்க, எவ்வளோ மாடை பார்த்தீங்க? இந்த மாடை ஏன் பர்ச்சேஸ் பண்ணீங்க?
காலையில 6:30ல இருந்து மாடு பார்த்தேன். இந்த மாடு எனக்கு கொஞ்சம் பிடிச்சிருந்துச்சு, அதனால இந்த மாட்டை வாங்கினேன்.
சரி, பிடிச்சிருக்குன்னா கலரா, உயரமா, ஈத்தா?
கலரு கலரு கலர் இந்த நெத்தியில வெள்ளை இருக்கு, மாடு பொட்டக்கன் வெட்டி நல்ல மாடு பிடிச்சிருக்கு.
ம் பொட்டக்கண்ணுக்குட்டி ஒரு ப்ளஸ்ஸு.
ஆமா,
சரி, இது என்ன ரகத்தில் வரும்? கிராஸ் பிரீடா?
இது கிராஸ் செர்சி தான், செர்சியில கிராஸ் தான்.
ஏன் இந்த கிராஸ் பிரீடு வாங்குறீங்க?
எனக்கு இந்த மாடு நல்லா பிடிக்கும். கரெக்ட் மேய்ச்சலுக்கு, காட்டு மேய்ச்சலுக்கு நல்லா இருக்கும்.
மேய்ச்சலுக்கா? ம் பால்லாம் அவங்க சொன்னது என்ன, நீங்க எதிர்பார்க்கறது என்ன?
அதுக்காக அவங்க 42 ரூபா கேட்டாங்க.
சரி,
42 ரூபா கேட்டாங்க. நான் 36,500க்கு வாங்கிட்டேன்.
36,500. 36,500ங்கிறது விலை எப்படின்னு இருக்கு?
பரவாயில்ல,
எதிர்பார்த்த விலை தான்.
நான் எதிர்பார்த்த
சரி, பால் என்ன சொன்னாங்க அவங்க?
அவங்க 5 5 10 லிட்டரு சுயர்வா இருக்கும் அப்படின்னு இருக்காங்க.
நீங்க எதிர்பார்க்கறது போதும்.
நான் 4 நாள் 8 லிட்டரா ஓடும் அப்படின்னு. நான் போதும்.
இது வியாபாரத்துக்கா பால் வீட்டுக்கா?
இல்லை, வீட்டுக்கு பால்.
வீட்டுக்குன்னா 8 லிட்டர் இருக்கா?
வீட்டு பால் அங்கே பக்கத்தில் வீட்டு உள்ள கொடுப்போம்.
கொடுத்துக்கலாம், போதுமானது.
ஆ
இன்னைக்கு எப்படி இருக்கு நிலவரங்கள்லாம்?
பரவாயில்ல, இன்னைக்கு சந்தாவில் ஓரளவுக்கு பரவாயில்ல.
இன்னும் ஒரு 6 மாதத்தில் வண்டி பூட்டிடலாம்,
இன்னொரு 6 மாசத்துல வண்டி போட்டலாம்.
போட்டலாம்.
சரி, இது என்ன ரகத்துல வரும்? இந்த எல்லாரும் இந்த கண்ணாபுரம் சொல்றாங்க, மணப்பாறம் சொல்றாங்க, கண்ணாபுரம் கிராஸ்.
நம்ம கண்ணாவரங்க தான், கண்ணாவரம் கிராஸு. ஆமாம்,
இதெல்லாம் வருஷம் எப்படி இருக்கும்?
வருஷம் ஒரு வருஷம் ஆகுது.
ஒரு வருஷ கன்று.
ம்,
ஒரே வியாபாரிட்ட வாங்கியாச்சா ரெண்டு?
ஒரே வியாபாரி தான்.
சரி, என்ன சொன்னாங்க, எப்படி கேட்டீங்க, எப்படி வாங்குனீங்க?
40 ரூபா சொன்னாங்க, 35ன்னு வாங்கியிருக்கோம்.
சரி, 40 சொல்லி 35.
ஆமாம்,
விலைவாசிலாம் எப்படி இருக்கு?
விலைவாசி இன்னைக்கு கிழமைக்கு போன சந்தையோட இந்த சந்தை கொஞ்சம் விலை கூட தான்.
விலை கூட. அப்போ நீங்கள் எதிர்பார்த்த விலை என்ன?
போன சந்தை விலை நாங்கள் 30 ரூபாய்க்கு எதிர்பார்த்தோம்.
சரி,
இப்போ 5 ரூபா கூட ஓட்டும்
ஓ 30க்கு எதிர்பார்த்து 5 ரூபா கூட.
கூட பூரா.
சரி, என்ன அந்த ரேஸில் உங்களுக்கு அவ்வளோ ஈடுபாடு?
இப்போ ஒரு சின்ன பசங்களாம் அது பண்ணால் நம்மளும் ஆர்வத்தில் உண்டாயிட்டு அவன் வாங்கி வளர்ப்புமேன்னு பார்க்கும். ஆமாம்,
ஏன்னா ஒரு தனிப்பட்ட ஒரு நேரத்தை அதுக்காண்டி ஒதுக்கணுமே.
இல்லை நம்ம வேலை போக மிச்ச நேரம் தான் அதை இது பண்ணும்.
ஏன்னா ஒரு வருமானம் இல்லாத ஒரு ஹாபி, அதான் சொல்கிறேன்.
ஆமாம் ஆமாம் ஆமாம், ஒரு டைம் பாஸ் மாதிரி.
டைம் பாஸ் மாதிரி.
ஆமாம் ஆமாம், ஆசைப்பட்டு வாங்குகிறோம்.
சரி சரி சரி.
ஆமாம், அப்படி வளர்த்து கூட விலைக்கும் போயிடலாம்,
இப்போ வளர்த்து நீங்கள் ஒரு நல்ல விலைக்கு வித்துடலாம்.
நல்ல விலைக்கும் விற்றுடலாம். இப்போ ஒன்று வாங்கினோம் வச்சுருந்தோம், ஒரு நல்ல விலைக்கு விற்றுட்டோம், அதனால் வச்சுருக்கோம்.
ம் ம் சரி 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 சரி. எவ்வளோ மாடுகளை பார்த்துட்டு இதை வாங்குனீங்க?
ஏன்னா நாங்கள் அங்கிட்டு 2 மாடு கொண்டு வந்தோம், பசு மாடு கொடுத்துட்டு 2 போகிற சும்மா தானே போகிறோம், ஒரு நல்ல குட்டியாக இருக்க வாங்கிட்டு.
ம் ம் சரி. நல்ல 3 ஒன்று போல காளைங்க, நல்ல அட்டகாசமான நல்ல வளர்ப்புல கடந்திருக்கு.
நல்லா வளர்ப்புல இருந்தது.
ஆமாம், 3ம் சேர்த்து 1,05,000க்கு வாங்கி 1 லட்சத்துக்கு கொடுத்தேன் அப்படிங்கிறப்ப வியாபாரி. விலை இல்லை, இவ கடைசி வரைக்கும் இருந்து பார்த்துட்டு கடைசியில் கொடுத்தாச்சு. ஏற்றி இறக்குற செலவு மிச்சப்படுத்தலாம் அப்படின்னு, ஒரு வழி இல்லை. ஆமாம் ஆமாம், ஏற்றி ஏற்றி இறக்குறதுக்கு இது 5000தோட போச்சுன்னு சந்தோஷப்பட்டு விட வேண்டியதான்.
ஏற்றி இறக்கிறதுக்கு நட்டம். சந்தோஷப்பட்டு போனோம். இல்லை
நல்ல அருமையான கிர் கிராஸில் உள்ள மாடு வாங்கி கட்டியாச்சு. நல்ல கலர், நல்ல சுத்தமாக இருக்கு. இந்த மாடை விலை பேசிக்கிட்டு இருக்காங்க. இந்த விலை நடந்துக்கிட்டு இருக்கு. என்ன விலைக்கு முடியும்னு தெரியல. மாடு நல்லா இருக்கு, செக் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நாட்டு மாடு குணவாகலாம் எப்படி இருக்கு?
பரவாயில்ல, பார்த்து வாங்கியிருக்கோம். பால் கலக்குன்னு நம்பிக்கை தான்.
பரவாயில்ல. என்ன நாட்டு மாடுல அவ்வளோ இன்ட்ரெஸ்டாக வாங்கியிருக்கீங்க?
அது வேணும் தான்.
வேணும்னா ஏதாட்டும் ஒரு ரீசன் இருக்கும்ல இந்த மாதிரி.
நாட்டு மாடு பிள்ளைகளுக்கு பால் நல்லா இருக்கும்ல. பாலுக்கு பிள்ளைகளுக்கு அந்த எறும்பு பாலாக இருக்குது. எறும்பு மாடு தான் நம்ம கிடக்கு, பசுமாடு இல்லை.
இல்லை பசுமாடு இல்லைன்னா ஒரு 5 லிட்டரு 6 லிட்டரு
அது வேண்டாம். வீட்டு பால் பிள்ளைகளுக்கு ஒரு காலை 2 சாயங்காலம் 2 இருந்தால் போதும்.
இருந்தால் போதும்.
ஆமாம், நமக்கு எறும்பு மாடு இருக்குது, பால் மாடு.
சரி, இது ஒரிஜினல் நாட்டு ரகம் தானா இல்லை லைட்டாக கிராஸா?
நம்ம நாடு தான் லேசாக கிராஸ். ஒரு சில நாடுனா இது சிம்முன்னு இருக்கும்.
லேசா கிராஸ்.
திமிழ் இல்லாம இருக்கு.
ஆமாம்,
ஒரிஜினல், இது ஒரிஜினல் கொஞ்சம் கிராஸ்.
கிராஸ் ஒரிஜினலாக சிம்மல் இருக்கும்.
சரி, ஈத்து எத்தனாவது ஈத்து இருக்கும் அதெல்லாம்?
ஈத்து 2000.
ரெண்டாவது ஈத்து. சித்து மாடா இருக்கு. என்ன அம்சமா.
ஆமாம், கண்ணுட்டி என்ன கிடக்கு?
கண்ணுக்குட்டி என்ன கண்ணுக்குட்டி என்ன போட்டிருக்கு?
கண்ணுட்டி காளைங்கண்ணு.
காளைக்கண்ணு போட்டு ஒரு வாரத்துக்கு கீழே தான் இருக்கும் உங்களுக்கு.
ஒரு வாரம் தான் இருக்கும். ஒரு வாரம் தான்.
ம் சரி, பால்லாம் எவ்வளவு சொன்னாங்க?
ஒரு வாரம் தான். அவங்க 2 2 4 லிட்டர் இருக்கும்.
4 லிட்டர் இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. நம்ம 1 லிட்டர் குறைச்சி கூட எதிர்பார்த்துக்கலாம்.
ஆமாம், இருக்கும். ஆமாம்,
சரி, குணமாகலாம் வச்சு பார்த்தீங்களா எப்படி?
நான் கை வச்சு பார்த்தேன். தடுங்க, கை வச்சு பார்த்தேன்.
ம் ஏன்னா நாட்டு மாட்டில் தான் ஒரு பெரிய சிக்கல்.
ம்.
சரி, சூப்பர். சொன்ன விலை என்ன, கேட்ட விலை என்ன, வாங்கின விலை என்ன?
அவங்க 35 ரூபா சொன்னாங்க.
சரி,
நாங்கள் 25 23 கேட்டோம். கடைசி 26,500.
26,500க்கு முடிஞ்சிருக்கு.
ஆமாம் ஆமாம்.
சரி, விலையெல்லாம் நீங்கள் எதிர்பார்த்த விலை தானா எப்படி
ஆ சரி, கொஞ்சம் நாங்கள் 22 ரூபாய்க்கு பார்த்தோம்.
பார்த்தீங்க? கொஞ்சம் கூடி இருக்கு.
ஆமாம், கூட தான்.
ஆனால் நினைச்ச பொருள் கிடைச்சிருக்கு.
ஆமாம், ஏன்னா இது நியாயமான வர ஒரு 22 ரூபாய் காணும்.
சரி, காணும். என்ன
மாடு சாதி மாடு, நல்லா நல்ல சாதி மாடு, இளம் மாடு.
எது? சரி,
மாடு 6 பல் போடலை, நீ பல் போடல.
ஓ, 6 பல்லு போடலை.
போடல போடல.
கண்ணுக்குட்டி இருக்கா?
ஆமாம், கண்ணுட்டி கொடுத்துட்டாங்க.
தனியாக பிரிச்சாச்சு.
கைப்பால் தான், கைப்பால் தான்.
கைப்பால். பால் எவ்வளவு சொன்னாங்க?
பால் 3 இருக்குங்காங்க.
சரி, 3 வேற 3 3 6 சொல்லியிருக்காங்களா?
ஆமாம், 3 3 3 6 6. ஆமாம்,
சரி, ரொம்ப 5 இருந்தா கூட போதுமானது.
போதும்,
குணவாகலாம் நல்லா இருக்கா?
நல்லா இருக்கு.
சரி, சொன்ன விலை என்ன எப்படி?
சொன்ன விலையை 28 சொன்னா 23.5 முடிச்சிருக்கேன்.
சரி,
ஆமாம் ஆமாம், நாங்கள் வாங்கி கொடுத்துருக்கேன்.
23.5 வாங்கி கொடுத்துருக்கீங்களா? நீங்க வாங்கி கொடுத்துருக்கீங்க. சரி சரி சரி, ஓகே.
ஆமாம்
சந்தைக்கு ரெகுலராக வந்துருவீங்க அப்படியா?
ஆமாம், ரெகுலர் வந்துடுவேன்.
சரி நண்பர்களே, நம்ம அண்ணனை பார்த்துக்கோங்க. சந்தைக்கு வந்து அண்ணனை பக்கத்தில் வச்சு மாடை வாங்குங்க.
ஆ.
மாட்டு வியாபாரி சுப்புராஜ் அண்ணன் இன்னைக்கு ஏற்கனவே சந்தைக்கு நிறைய பால் மாடுகள் கொண்டு வருவாங்க. இன்னைக்கும் கொண்டு வந்திருக்காங்க. இதுல கையில இருக்கிறது 3 மாடு இருக்கு, 3க்கும் கண்ணுக்குட்டி இருக்கு. இந்த கிராஸ் ரோட்டு மாடை பாருங்க, இது ரெண்டாவது ஈத்து, அது ரெண்டாவது ஈத்து, ரெண்டுக்குமே கண்ணுக்குட்டி இருக்கு. ரெண்டையுமே சேர்த்து ஒரு 40 40 80 ரூபா சொல்றாங்க. விலையை எவ்வளவு நாளும் குறைக்கலாம் உங்க திறமையை பொறுத்து. பால்லாம் எவ்வளவு இருக்குன்னு சொல்றீங்க?
மாட்டுக்கு ஒரு 4 லிட்டர் இருக்கும்.
4 4, காலையில 2, சாயங்காலம் 2,
ஆமாம், தேருக்கு 4 லிட்டரு.
ஒரு தேரத்துக்கு 4, 8 லிட்டர் பால் இருக்குன்னு சொல்றாங்க அண்ணன்.
ஆமாம் ஆமாம்
உங்க திறமையை பொறுத்து விலையை குறைக்கலாம்.
ஆமாம் ஆமாம்
அண்ணன்ட்ட நல்ல பேரம் பேசலாம், வாங்கிக்குவாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
2 காளை நல்லா இருக்கு, விவசாயத்துக்கு யூஸ் பண்ணிக்கலாம்.
எல்லாமே.
சந்தைக்கு வந்த எருமை காளை கன்றுகள். இதுல காளையும் கிடக்கு, காளை தான் கிடக்கா, எல்லாமே காளை தான் விற்பனைக்கு இருக்கு. 45 ரூபா சொல்லி 40,000 ரூபாய்க்கு முடிஞ்சிருக்கு. சரி, ரெண்டாவது ஈத்து நல்ல குணமா இருக்கு, நல்ல கலர் நல்லா இருக்கு, கிராஸ் மாடு.
நாங்கள் பாலுக்கு ஆசைப்பட்டு வாங்கலாம்.
பாலுக்கு ஆசைப்பட்டு வாங்கலையா? பிறகு
ஆமாம், மாட்டுக்கு ஆசைப்பட்டு தான் வாங்கியிருக்கோம். 5-6 ஈத்து கறந்துக்கலாம்.
அப்படியா?
இள மாடு அதுக்கு தான்.
இளம் மாடு 5-6 ஈத்து.
ஆமாம்,
இவ்வளவு சந்தையில இவ்வளவு மாட்டுல இந்த மாட்டை துண்டா தூக்கிருக்கீல, காரணம் என்ன?
இந்த மாடு தான் எங்களுக்கு பிடிச்சிருக்கு. ஆமாம்,
பிடிச்சிருக்குன்னா நிறமா, உயரமா, கலரா, இல்ல பால்?
உயரம், நிறம், குணம்.
குணம்.
குணம் தான் மெயின். நல்ல குணம்.
குணம் கையை வச்சு பார்த்தீங்களா?
ஆமாம், நல்ல குணம்.
முன்ன பின்ன எட்டு வைக்கல.
ஒன்றும் செய்யல.
சரி, அவங்க சொன்ன பால் எவ்வளவு, நீங்க எதிர்பார்க்குற பால் எவ்வளவு?
அவர் நாங்கள் பாலை பற்றியே கேட்கலங்க.
இல்ல காம்பெல்லாம் செக் பண்ணிருப்பீங்களா? 4 இது தூரிலாம் கரெக்டா இருக்குல்ல?
காம்பை செக் பண்ணிட்டா நாங்கள் பாலை பற்றிலாம் கேட்கல. எங்கள் நம்பிக்கைக்கு பால் விழுங்குற நம்பிக்கை
நம்பிக்கை. மாடு நல்ல வீட்டு வளர்ப்புல நல்லா கிடந்திருக்கு, பார்த்தாலே தெரியுது, மெலிவு இல்லாம இருக்குல்ல.
நல்லா இருக்கு. அதான். ஆ,
சரி, எந்த ஊருன்னு போகுது?
வெள்ளாங்கோழி போகுது.
எல்லாம் வீட்டுல எவ்வளவு மாடு கிடக்கு?
வீட்டில் எனக்கு மாடே இல்லை, இந்த ஒரு மாடு தான் கிடக்கு. தான் வாங்கிட்டே போகிறேன்.
இப்பதான் வைக்கல, இப்பதான் ஆரம்பிக்கல. அப்போ
முன்னாடி வச்சிருந்தேன், இப்போ தான் வாங்கிட்டு போகிறேன். ஒரே ஒரு மாடு தான் வீட்டு மாடு கிடக்கு. வாங்கின மாடு இது ஒன்று தான்.
அப்போ வீட்டு தேவைக்கு தான் பால்.
வீட்டு தேவைக்கு தான் பால்.
எவ்வளவு இருந்தா போதும்.
போதும்.
கறந்து கிறந்தெல்லாம் செக் பண்றாப்புல. நல்ல ஜம்முன்னு இருக்கு. 4 காம்பு, தூரிலாம் அட்டகாசமா இருக்கு.
ஆமாண்ணே, சூப்பரா இருக்கு, சூப்பரா இருக்கு.
முடிஞ்சிட்டா? வாங்கி கொடுத்தாச்சா?
ஆமாண்ணே, வாங்கியாச்சுண்ணே.
யாருக்கு வாங்கி கொடுத்துருக்கியா?
35,000 வல்லநாடு போயிரு மாடு, வல்லநாடு.
வல்ல நாட்டுக்கு 35,000, 33,000.
33,000. ஆமாம் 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 ஆமாம், மரக்கண்டிண்ணே, போட்டு
கண்ணுக்குட்டி நல்ல கண்ணுக்குட்டியா போட்டிருக்காங்களே. பொட்டை கண்ணுக்குட்டியா? சரி, பால் எவ்வளவு இருக்குன்னு சொன்னாங்க?
பால் 4 3 7 லிட்டர் இருக்குண்ணே.
இருக்குன்னு சொல்லியிருக்காங்க.
ஆமாம் ஆமாம், நல்லா இருக்குண்ணே.
காம்பு நல்லா இருக்கு, ரோஸ் காம்பு.
ஆமாம் ராஜ்குமார்.
இது என்ன ரகம்? நல்ல வீட்டு ரகத்துக்கு அம்சமா இருக்கு.
இது வந்து இருபறை மாடு, நல்ல கண்ணாவர மாடு.
எத்தனாவது ஈத்து இருக்குண்ணே?
இது 3000.
3வது ஈத்து. ஓகே.
அண்ணன் தான் வாங்கி கொடுத்துருக்குறாப்புல.
கலியாவூர்ல கலியாவூர்.
சந்தையில வந்தீங்கன்னா அண்ணனை பார்த்து மாடு வாங்கிக்கலாம்.
ஆமா சரிண்ணா, சரி வாங்கி தரோம்ண்ணே.
நல்ல நேக்கா விலையெல்லாம் குறைச்சி பிடிச்சி நம்ம நண்பர்கள் வந்தாங்கன்னா வாங்கி கொடுங்க.
ஆட்டோ வாங்கி கொடுங்கண்ணே.
நம்ம அண்ணன் ஆட்டி வியாபாரி இன்னைக்கு ஒரு மாடு கொண்டு வந்திருக்காப்புல.
மாடு வாங்குறதுக்கு வந்தோம்.
வாங்குறதுக்கு வந்தீங்களா? சரி, வாங்கியாச்சா?
வாங்கியாச்சு.
இதான் வாங்கியிருக்கா? அப்போ வாங்கியிருக்கேன்னா இது ஈத்து எத்தனாவது ஈத்துனே?
ஆமா, ஈத்து இது 5 ஈத்து இருக்கும்.
சரி, பால்லாம் எவ்வளவு சொல்லியிருக்காங்க?
பால் 11 இருக்கும்.
மடியில நல்ல பெரிய சைஸ் மடியா இருக்க.
ஆமா,
என்ன விலைக்கு முடிஞ்சது?
40 சொன்னாங்க.
சரி,
39.
40 சொல்லி 39,000 ரூபாய்க்கு.
39
பால்லாம் அவங்க சொன்ன பால் இருக்குமா?
சொன்ன பால் இருக்குங்காங்க. நம்ம போய் மீச்சு பார்த்தா தான் தெரியும்.
தெரியும், கண்ணுக்குட்டி கிடையாது.
கண்ணு கிடையாது.
ஆனா இது என்ன ரகத்துல வரும்ண்ணே?
ஜெர்சி கிராஸ் இது.
Jersey cross. ஏன் இப்படி கிராஸ் வுட் மாடு வாங்குறீங்க?
ஆமா, ஜெர்சி கிராஸ் ஓட்டுனா வெயிலுக்கு தாங்கக்கூடிய மாடு இது.
ஓ அப்படியா, வெயிலுக்கு தாங்கும்.
வெயிலுக்கு தாங்கக்கூடிய. ஆமா,
சரி, அதுவும் இது முத ஈத்துமா இருக்கு.
தலைத்து மாடு, 4 பல்லு.
தலை 4 பல்லு.
4 பல்லு.
ஏன் எல்லாரும் இந்த ஒரு ரெண்டாவது ஈத்து அந்த மாதிரி வாங்குறாங்க, பால் நிறைய இருக்கும் அப்படின்னு?
இப்போ வந்து இந்த நம்ம கால்சியம் குறைபாடு வந்து வயசான மாட்டுக்கு அதிகமாக வரும்.
சரி,
பால் கறக்க அதிக அடி, அதனால தான் இப்படி இலை மாடாக வாங்கினா கொஞ்ச நாள் பிரச்சனை இல்லாமல் இருக்கும்.
அப்படியா, இள மாடு வாங்கினா பிரச்சனை இல்லை.
பிரச்சனை கிடையாது. இலை மாடு வாங்கினா பிரச்சனை கிடையாது.
இது எவ்வளவு சொல்லி எவ்வளவு வாங்கியிருக்கீங்க?
28க்கு வாங்கியிருக்கு. 32 சொல்லி 28க்கு வாங்கியிருக்கு.
32 சொல்லி 28.
28.
28ங்கிறது பெரிய மாடோட விலை மாதிரி இருக்க.
இப்போ இது மாடு இலை மாடு தாங்க. இன்னைக்கு சந்தை நிலவரமும் அப்படிதான் இருக்கு. மாடு இலை மாடு.
அப்படிதான் இருக்கு. இதெல்லாம் பால் எவ்வளவு இருக்கும்னு சொல்லியிருக்காங்க?
பால் ஒரு 3 லிட்டர் இருக்கும். 2 நேரம் சேர்ந்து நான் 3 லிட்டர் இருக்கும்.
அவ்வளவுதான்.
அவ்வளோதான் இருக்கும்.
கரெக்டா சொல்லியிருக்கீங்க. சந்தையிலே சிலர் வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா 2 லிட்டர் இந்த மாதிரி சொல்லுவாங்க.
ஆமாம், எக்ஸ்ட்ரா சொன்னாச்சுன்னா என்ன இருக்கு?
இதை நம்ம வீட்டில் போய் தேத்திக்கலாம்.
ஆமாம், மாடு தேத்தியாச்சுன்னா கூட 1 லிட்டர் பால் வரும்.
ஏன் எல்லாரும் ஒரு 8 லிட்டர் 7 லிட்டர் அந்த மாதிரி இருக்கிறப்பல வாங்குறாங்க?
அந்த மாடு வாங்கினா நம்ம வந்து தீவனமாக அதிகமாக போடணும். அதுக்கு பால் அதிகமாக இருந்தாலும் எல்லா செலவழியும் பார்க்க செலவு வந்து கொஞ்சம் தான் முன்னா பின்னா இருக்கும்.
சரி,
செலவழி கொஞ்சம் தான் வித்தியாசம் இருக்கும்.
எல்லாம் சரியா தான் வரும்.
பால் நிறைய கறக்க மாதிரி இருக்கும். தீவனமாக அதுக்கு தக்கன போடணும்.
சரி,
அது கொஞ்சம் மெயின்டெனன்ஸுமே கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். அதிக பால் கறக்கூடிய மாடு.
அப்படியா?
ஆமாம், இது மெயின்டெனன்ஸ் கிடையாது.
இது நமக்கு மெயின்டெனன்ஸ் கம்மியா இருக்கும்.
காட்டு மேய்ச்சல விட்டுட்டு அந்த அஞ்சா புண்ணாக்கு தண்ணி போட்டு அந்த தனியாக காமிச்சா முடிஞ்சுது.
நல்ல சொல்லுண்ணே.
பேசு. நீ பேசு, நீ பேசு.
என்ன
ஒன் போல போடுங்க, துண்டை ஒன் போல போடுங்க.
போடவா?
இங்கிட்டு திரும்புங்க.
ஆ.